என்னை அவமானப்படுத்துகிறாங்க, என்னை எதிர்க்கிறாங்க, எனக்கு ரொம்ப எதிரிங்க ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, என்னை ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, என்ன செஞ்சால் என் பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கா? அதுக்கான தீர்வு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வராகி அம்மன் வழிபாடு தான். ஸோ வராகி அம்மன் வழிபாடு எப்படி பண்ணால் இந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் வெளியில் வரலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருமாலோட வராக அவதாரத்துலேருந்து தோன்றிய பெரிய சக்தி தான் வந்து வராகி அம்மன். அவள் மண்டலத்தை பாதுகாக்கும் ஒரு தெய்வமாக இருக்கா. வராகி அம்மன் வந்து பன்றின் முகத்தோடு இருப்பா. சக்தி தேவியோட ஒரு பெரிய சொரூபம் அவ. பாவங்களை அழிக்கக்கூடிய சக்தி அவளுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி. இவ வந்து துன்பத்தை போக்குவா, எதிரிகளை அழிப்பா, கணவனை வந்து பாதுகாக்கிற மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறவ தான் வந்து வராகி அம்மன். இவளுக்கு வந்து இரவு நேர பூஜை செய்யறது தான் அவ ரொம்ப விரும்புவாளாம். காரணம், அந்த ரகசிய பூஜையை விரும்புகிற தெய்வம் தான் வராகி அம்மனா. வராகி அம்மன் வந்து நமக்கு தைரியம், பாதுகாப்பு, ஒரு தீர்மான சக்தியை தரவலா இருக்கா. நம்மளோட வாழ்க்கையில எதிரிகளை வந்து விலக்கி நம்மளை வந்து நலமுடன் வாழ அருள் செய்கிறவ தான் வராகி அம்மன். ஸோ வராகி அம்மனை எப்படி சேவிக்கிறது, இந்த பிரச்சனையிலேருந்தெல்லாம் வெளிப்படுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி அன்னைக்கு வளர்ப்பிறை திதி அன்னைக்கு ராகுகால நேரத்தில் 108 வாட்டி வராகி அம்மன் சோஸ்திரம் சொல்லணும். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஒரு சின்ன சோஸ்திரம் தான் நம்ம சொல்ல போகிறோம் வராகி அம்மனுக்கு. ஓம் வம் வராகி நம, இதை தான் சொல்ல போகிறோம். ஓம் வம் வராகி நம. இதை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை 108 வாட்டி நம்ம ஜபம் பண்ணணும். அதாவது இந்த பஞ்சமி, வளர்ப்பிறை திதை, ராகுகால நேரம், இது எல்லாமே சேர்ந்து வர்றது நாளைக்கு 31ஆம் தேதி வருது. ஸோ 31ஆம் தேதி கண்டிப்பாக ராகுகாலம் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 9:10 ராகுகாலம். ஸோ இந்த டைமில் இந்த வராகி ஸ்லோகத்தை சொல்லணும். ஓம் வம் வராகி நம, இதை நம்ம ஜபம் பண்ணணும். 108 வாட்டி ஜபம் பண்ணணும். அப்படி ஜபம் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கையில் வெள்ளை உளுந்து கொஞ்சம் எடுத்துக்கணும். சப்போஸ் வெள்ளை உளுந்து முடியலை அப்படின்னா மொச்சக்கடலை, அதை வந்து கையில் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த 108 வாட்டி ஜபம் பண்ணிட்டு, ஜபம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மரத்தில், வாழை மரத்துலேயோ இல்லைன்னா மாமரமோ எந்த மரத்துலையாவது அந்த மரத்தில் போட்டுடுங்க. அது ஜபம் பண்ணிட்டு இது பண்ணி பாருங்க. தொடர்ந்து ஒரு 2-3 வாட்டி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அந்த மாற்றங்கள் தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக என் வீடியோவுக்கு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் வம் வராகி நம, இந்த மந்திரத்தை கண்டிப்பாக 108 வாட்டி நாளைக்கு சொல்லுங்கள். நாளைக்கு மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப பவர்ஃபுல் டே. பஞ்சமி வளர்ப்பிறை திதி வருது. ராகுகால நேரத்தில் இதை 108 வாட்டி இந்த வராகி சோஸ்திரம் சொல்லி நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன பிரசாதம் அம்மனுக்கு வந்து பண்ணி வச்சுட்டு, ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை வெண்பொங்கலோ ஏதோ ஒரு பிரசாதம் நம்மளால் என்ன முடியுமோ, இல்லை சுண்டலோ ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுட்டு 2 விளக்கு ஏற்றி வச்சு அம்மனை சேவிச்சாலே போதும். அம்மன் நமக்கு ஓடி வந்து நமக்கு நம்ம கேட்குறத அள்ளி கொடுக்குற அம்மன் தான் வராகி அம்மன். ஸோ கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எனக்கு வந்து எனக்கு வந்து என்னோட இதில் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.